வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 16/6/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear ஒரு மணி ஷோ என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுலேருந்து உங்களுக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுலேருந்து நமக்கு நாளைக்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நமக்கு 17ஆம் தேதி இல்லையா, இன்றைக்கி இல்லை, 17ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து 6 நம்பர் கொடுக்க போகிறதில்ல, 3 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 3 நம்பர் தான் கொடுக்க போகிறோம், அதுக்கு மேலே கொடுக்க போகிறதில்ல. 3 நம்பர் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். கொஞ்சம் சாஃப்ட்வேர் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக 3 நம்பர் தான் கொடுப்போம், வேறு எதுவும் கொடுக்க மாட்டோம். சரிங்களா? 3 நம்பரில் வின்னிங் எடுக்க முடியுதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? மறுபடியும் நமக்கு கொஞ்சம் சாஃப்ட்வேர் கொஞ்சம் ரெடி ஆனதுனால ஓகே, நம்ம ஓரளவுக்கு பண்ணி பார்ப்போம். நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கேட்டிருக்கிறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நாளைக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம சாஃப்ட்வேர் அப்லோட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்ம திரும்பவும் 3 நம்பர் மட்டும் போடுவோம், 6 நம்பர் போட மாட்டோம். சரிங்களா? 3 நம்பரில் நம்ம வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், பக்காவாக முயற்சி பண்ணி எடுப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நாளைக்கு இன்றைக்கி ஒரு 16ஆம் தேதி மட்டும் விட்ருங்க, 17ஆம் தேதி கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணி 3 நம்பர் மட்டுமே கூடாது. கசகசம் நம்ம கொடுத்துட்டு வராத நம்பர் எதுக்கு, வர்ற நம்பரை கொடுத்துருவோமே எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரைட் பண்ணிட்டோம். சரிங்களா? நம்ம கசகசம் கொடுக்காம போட்டு ஜென்ரேட் பண்ணி வர நம்பரை கொடுத்துருவோம். சரிங்களா? அப்போ நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், 17ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? அதேமாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர், நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பரில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம சி போர்டில் இது 8 மணி ரிசல்ட்டில் வந்து நமக்கு 2 நம்பர் 8 5 2 நம்பர் பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து நம்ம கொடுத்ததில் வந்து பாஸ் ஆயிருந்தது ஏ போர்டில். அது அருமையான வின்னிங். சரிங்களா? இந்த 2 நம்பரும் வின்னிங் வந்து வந்துருந்துச்சு, ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி இன்றைக்கி என்னென்ன நம்பர்கள் அடிச்சிருந்தாங்க, இன்றைக்கி ஃபுல் ரிசல்ட் என்னென்ன வந்துருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 69 673. சரிங்களா? இது ஃபஸ்ட் ரிசல்ட்டு 73. செகண்ட் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 813 806. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது 928 50. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்கிற பேசிக்கான ஒரு இது. இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்மாக கிடச்சிருக்கு. அந்த நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள்னு பார்த்துருவோம், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 16/6/5/2024 நமக்கு A board, B board, C board பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. பட் அந்த நம்பர்களில் எந்த நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டை வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான சான்சஸ் தான் இருக்குது. 6ஆம் நம்பர் எதனால் வருதுன்னா 8க்கு 6 அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் வின்னிங் வரும், வர்றக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் என்ன மெத்தடில் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு 8க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ரெண்டுமே, அதாவது 6ஆம் நம்பர் வரணும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் தான் வரணும். எதனால் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் 8க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 8க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா 3க்கு 6 அப்படிங்கிற நம்பர் வந்தால் 8க்கு 6ங்கிற நம்பர் வந்துடும். அதே தான், அதே மெத்தேடு தான். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 0 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி 6க்கு 5ங்கிற நம்பர் 8க்கு 5 அதே கணக்கில் வந்துடும். அதே பேட்டர்ன் வரிசை அப்படியே வச்சுக்கிட்டே வருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், இருக்கணும், இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். 6ஆம் நம்பர், அதே மாதிரி 5ஆம் நம்பர், 2 நம்பர் மேபி இந்த 2 நம்பர் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அடுத்த பி போர்டு என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். எதனால் அங்கே 4 நம்பர் வருது அப்படின்னா எனக்கு 5க்கு 4ன்னு வருமாங்க. என்னங்க நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் 5க்கு 4 கொடுக்குறீங்கன்னா எஸ், 5க்கு 4ங்கிற நம்பர் கட்டாயமாக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 4 நம்பர் கொஞ்சம் பேஸாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா 4 நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்ங்கிறத என்னோடய கணக்கு. மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்களேன். உங்களுக்கு கணக்கில் வந்துருச்சு அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து உங்களுக்கு ஏ போர்டு 6 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 அல்லது 3 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 3, அதாவது 4 3ங்கிற 2 நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? இது எதனால் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பர் வந்து அதாவது 5க்கு 4 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகணும். எதனால் 5க்கு 4ன்னு மேட்ச் ஆகணும்னா நம்ம இந்த 5க்கு 4 இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நம்ம கணக்கில் இங்கே 7க்கு 4ன்னு மேட்ச் ஆகணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒரு மணி ட்ராவை பொறுத்த வரைக்கும் 7க்கு 4ன்னு மேட்ச் ஆகணும். அதையும் நம்ம இங்கேயே கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். புரியுதுங்களா? அது மாதிரி தான் ஆடுறோம். அதாவது இந்த 7ஆம் நம்பருக்கு இங்கே இந்த 7ஆம் நம்பருக்கு இங்கே 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். அதாவது 4க்கு 7ங்கிற நம்பர் 7க்கு 4. அதே மாதிரி இந்த கணக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகுறதுனால தான் நம்ம இதை கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா 64 அப்படிங்கிற நம்பரும் 53ங்கிற நம்பரும் நாளைக்கு கட்டாயமாக வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி தான் என்னோடய கணக்கு காமிக்குது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அது போக நம்ம தான் சொல்லிட்டோம் இல்லையா, 17ஆம் தேதி வந்து நீங்கள் 3 நம்பர் மட்டுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்பரே தர மாட்டோம் நம்ம. 3 நம்பர். அது போக எக்ஸ்ட்ராவாக ஏதாவது நம்பரு இல்லைங்க எனக்கு தனியாக வருதுங்க நம்பரை தனியாக ரவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம், அந்த மாதிரி வருது அப்படின்னு. சரிங்களா? நாம் எப்போயுமே கொடுக்குற மாதிரி 3 நம்பர் மட்டுமே கொடுப்போம். 4 நம்பர் 6 நம்பர் கொடுக்கவே மாட்டோம். 6 நம்பர் கிடையவே கிடையாது. 3 நம்பர் மட்டும் தான் கொடுப்போம். அதுக்கு மேலே வரவே வராது. சரிங்களா? அதுக்குள்ளே நீங்கள் போட்டு ஆள் போர்டு என்னென்னா நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா இப்போ வந்து முதல்ல A board, B board, C board வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? இது அப்படியே டோட்டலாக ஒரு 6 நம்பர் போட்டோம்னா அந்த 6 நம்பர்லேருந்து 3 நம்பர் வந்து ஆல் போர்டில் கிடைக்கிற மாதிரி நம்ம இப்போ அடுத்தது நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அது வந்து நமக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குங்கிறதுனால அதை ரெடி பண்ணியிருக்கிறோம். பட் அடுத்தது A board, B board, C போர்டுக்கு அது கொஞ்சம் லேட் ஆகும். நான் தான் சொல்லிட்டேன், அது ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். அது வரப்போ வரட்டும், நம்ம அதுக்குள்ளே நம்ம ஆல் போர்டு மட்டும் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தான் நம்ம நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவோம். நாளான்னையிலேருந்து உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? வெறும் ஆல் போர்டு மட்டும் இந்த நம்பர் தான் ஆல் போர்டு மேட்ச் ஆகும் அப்படின்னா ஒரு 3 நம்பர், அந்த 3 நம்பர் ஏபிபிசிஎஸ்சி நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஆல் போர்டு எடுத்துக்கலாம். அந்த மெத்தடில் நம்ம கொடுப்போம், எப்பயும் கொடுக்குற மாதிரி தான். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்ப்போம். அதில் மாதிரி அன்றைக்கி மாதிரி இந்த சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு அப்படின்லாம் நம்ம கொடுக்க முடியாது. அதில் ஆல் போர்டில் எந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதோ அந்த நம்பர் கொடுப்போம், அந்த 3 நம்பர் கொடுப்போம். சரிங்களா? அதில் எது ரொம்ப ஃபேவரபுளாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த நம்பரை மட்டுமே நம்ம கொடுப்போம். சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி வந்து 9 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. எதனால் 9 நம்பர்னால் 0க்கு 9 தான் ஆடுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி ஆடக்கூடிய நம்பர். ஏன்னா ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? சின்ன நம்பரில் நம்பரே இல்லை அது. சரிங்களா? அப்போ சின்ன நம்பர்னு தான் சொல்லணும். 0ங்கிறது ஒரு சின்ன நம்பர் தான். ஏன்னா அதுவும் கணக்கில் வருது இல்லையா? கணக்கில் வராமல் இருந்தால் நம்ம எடுத்துக்காமல் இருக்கலாம். அதுவும் 0 இருக்கிறதுனால கணக்கில் வருது. அப்போ அதையும் நம்ம எடுத்துக்கணும், சின்ன நம்பர்னு எடுத்துக்கணும். சரிங்களா? 1 விட சின்ன நம்பர் 0 அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா 0ங்கிறது கணக்கு கிடையாது. பட் அது இருந்தால் தான் வேல்யூங்கிறதுனால நம்ம அதை எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதனால் நம்ம 0க்கு 9 அப்படிங்கிற நம்பர் வரணும். இல்லைங்க பக்கத்துலேயே ஒரு நம்பர் வச்சு அடிச்சு விட்ருவாங்க அப்படின்னா ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒரே இதை தூக்கி விட்டு ரெண்டாம் நம்பர் தூக்கி விட்ருவாங்க. ரெண்டாம் நம்பர் 0க்கு 2ன்னு அடிச்சு விட்ருவாங்க. இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 649 அப்படிங்கிற நம்பர் செட் ஆகலாம். அப்படி இல்லைன்னா 532 அப்படிங்கிற நம்பர் செட் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது நீங்கள் பார்த்துங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? 84 2 அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஒரு இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 3ஆம் நம்பர் செட் ஆகிருந்தால் எனக்கு தோணுது. இருக்குதான்னு பாருங்கள். இதுக்குள்ளே உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. நாளைக்கு 16ஆம் தேதி இல்லையா, அது ஞாயிற்றுக்கிழமை எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் கூட கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுக்கணுங்கிறக்கா வைக்காதீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் மிஷின் சார்ட்டை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நாள் மட்டும், நாளைலேருந்து 3 நம்பர் தான் கொடுப்போம். அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன். சாய்ஸ் உங்களுக்கு ஒன்லி ஒரே சாய்ஸ் தான், 2 சாய்ஸ்லாம் கிடையவே கிடையாது. பார்க்கலாம் எப்படி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி உங்களால் தரவாக நான் உங்களுக்கு வின்னிங் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதுக்கு தான் சாஃப்ட்வேர் ரெடி ஆயிடுச்சு இல்லை, பார்ப்போம் இப்போ எப்படி வருதுன்னு. சூப்பராக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.